அந்த ஆழமான கிணற்றில் கண்ணம்மா குதித்திருந்தாள். இனி வாழவே கூடாது என்ற எண்ணத்தில் மட்டுமே அவள் உள்ளே சென்று கொண்டிருந்தாள். ஆனால் ஒரு கணம் அசுர பயம் அவளை சூழ்ந்தது. ஐயோ, என் உயிர் போகப் போகிறதா என்று யோசித்தவள் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அதற்கு மேல் நடந்தது அவளுக்கு நினைவில்லை. இப்போது குற்றுயிருமாய் குலையுயிருமாய் அவள் மருத்துவமனையில் கிடந்தாள். கண்களை கஷ்டப்பட்டு திறக்க முயன்றவளின் பார்வை வட்டத்தில் வாயை பொத்தியபடி அழுது கொண்டிருந்த அவளது தாய் மருதாயி மட்டுமே தெரிந்தாள். மா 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 கண்ணம்மா முனகினாள். கண்ணம்மா, என் தாயி எழுந்துட்டியாடி தங்கம். குலசாமி, அன்னமார் சாமி, பழனியப்பா, எல்லா சாமியும் என் புள்ளைய மீட்டு சேர்த்தி புட்டிகளே, போதும் போதும் என்று வீறிட்டு கதறினாள். ஏமா இந்த கத்து கத்தாத, மற்ற பேஷண்ட் எல்லாம் நீ போடுற கூப்பாடுல எழுந்துடுவாங்க. உன் பொண்ணு தான் பொழைச்சுடுச்சுல்ல, அப்புறம் என்ன? வார்ட் பாய் அரசப்பன் அதட்டினான். ஓ, உன் புள்ளையா இருந்தா அந்த வழி தெரியுமையா? செத்து பொழைச்சது ஏன் புள்ள. கோவமாக பேசிய மருதாயின் மலைப்பூண்டு நிற தேகம் அதிர்ந்தது. சரி சரி, அதுக்கு தான் சொல்றேன், உன் மவ ரெஸ்ட் எடுக்கட்டும். அது வரைக்கும் நீ போய் அங்க மரத்தடியில உட்காந்து உன் மனசை தேத்திக்கோ. அங்க உன்ன மாதிரி நாலு ஜனம் வந்து புலம்புவாங்க. ஆளாளுக்கு பாரத்தை இறக்கி வைங்க. அரசப்பன் சற்று தன்மையான குரலில் சொல்லிவிட்டு நடந்தான். கண்ணம்மாவின் தலையை கோதிய மருதாயி, சாமி நீ நல்லா தூங்கு, என் பொணம் பாடையில போகாம உன்னை ஏற விடமாட்டேன், உனக்கு ஒண்ணுமில்ல தங்கம் என்று அழுகையை அடக்கியபடி சொல்லிவிட்டு அகன்றாள். வேப்ப மரத்தடியில் சில்லென்று காற்று அடித்தது. மண்ணில் வேப்பங்காய்கள் சிதறி கிடந்தன. மருதாயி வேப்பங்காய்களை பொறுக்கி ஓரமாய் போட்டு கொண்டிருந்தாள். அப்போது ஓர் ஆள் கண்ணீரும் கம்பளையுமாக அங்கே வந்து குத்துக்கால் வைத்து உட்கார்ந்தான். வேட்டியை மடித்து கட்டியிருந்தவனின் வரி வரியாய் கோடுகள் போட்ட அண்டர் டிராயர் வெளியே தெரிந்தது. தோளில் தொங்கவிட்டிருந்த துண்டில் கண்ணையும் மூக்கையும் அவ்வப்போது துடைத்து கொண்டிருந்தான். அவனையே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த மருதாயி பொறுமை இழந்து கேட்டுவிட்டாள். ஏன்பா என்ன ஆச்சு, எதுக்கு அலறீங்க? அவன் அப்போதுதான் மருதாயியை பார்த்தான். என்ன ஆச்சா? இதுக்கு மேல ஆக ஒண்ணும் இல்லைங்க. அடடா, ஆமாங்க, மேல சொல்லுப்பா. நான் எதை சொல்லுவேன்? மருதாயி கடுப்பானாள். யோ, என் புள்ள கிணத்துல குதிச்சு செத்து பொழைச்சிருக்கா, உனக்கு என்னையா கேடு? நானே குத்துக்கள் மாதிரி உட்கார்ந்துருக்கேன், நீ எதுக்கு ஓ ஓன்னு அலற? அந்த ஆளுக்கு ரோசம் வந்தது. உன் புள்ள செத்து பொழைச்சிட்டா, என் புள்ள பொழைப்பாளான்னு தெரியல. என்னப்பா சொல்ற? என் புள்ள பத்த வச்சுக்கிட்டா, உள்ள சேர்த்திருக்கேன், எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க தாயி, அதுக்கு ஏதாச்சும் ஆகி புடிச்சுனா என்று அவன் கோவமாய் தன் வேட்டிக்குள் பதுக்கி வைத்திருந்த பால்டாயிலை எடுத்தபடி தொடர்ந்தான்.
இதை குடிச்சிட்டு அவ கூடவே பாடை ஏறிடுவேன். அடியாத்தி! மருதாயி கன்னத்தில் கை வைத்தபடி சில கணங்கள் சிலையானாள். ஏன்பா இப்படியெல்லாம் பேசுறீங்க? உங்க பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாது. மகளுக்கு நல்லாச்சுன்னா தீச்சட்டி எடுக்கிறேன்னு வேண்டிக்கோப்பா, அந்த ஆத்தா குணமாக்கிடுவா. அதெல்லாம் ஊர்ல உலகத்துல இருக்க எல்லா சாமிக்கும் வேண்டிக்கிட்டேன் தாயி. அப்ப கண்டிப்பா நல்லா போயிடும்பா. ஏன் உன் பொண்ணு அப்படி பண்ணா? அதுவா, காலையில வீட்டுக்கு தண்ணி எடுக்காம போன்ல படம் பார்த்துட்டு இருந்துச்சு. வந்த கோவத்துல முதுகுல ரெண்டு வெச்சேன். அதுக்கு போய் கோச்சிக்கிட்டு பாவி மக இப்படி பண்ணிக்கிட்டா. அவன் மீண்டும் ஒரு மூச்சு அழுதான். இந்த சின்ன விஷயத்துக்கா உசுரை விட பார்த்துச்சு? அடக்கரகமே. புள்ளையோட ஆத்தா அவ ஊருக்கு போயிருக்கா, தகவல் சொல்லியிருக்கேன். வந்தா என்னை கொன்னுடுவா. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? அவன் தலையில் அடித்துக்கொண்டு அழுதான். அதே நேரம் தலைவிரி கோலமாக அங்கே வந்த ஒரு பெண்மணி மண்ணில் புரண்டு கைகால்களை உதைத்து கொண்டு அழத் தொடங்கினாள். அவள் கை கால்களை பிடித்து இரண்டு மூன்று பெண்மணிகள் சமாதானம் செய்தனர். அழாதடி, இனி என்ன பண்ண முடியும், மனசை தேத்திக்கோ. ம். அவள் யாருக்கும் அடங்காதவள் மாதிரி ஆவேசமாய் விழுந்து புரண்டு அழுதாள். மருதாயி கலக்கமான முகத்தோடு அவளையே பார்த்தபடி இருந்தாள். இந்த பொம்பளைக்கு என்ன பாடோ தாயி? அதான்ப்பா எனக்கும் புரியல. இரு, கூட இருக்கவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாம். மருதாயி தலையாட்டினாள். ஏமா ஏமா, இந்த அம்மா ஏன் இப்படி அழுவுது? ஒரு பெண் மூக்கை இழுத்து உரிந்துவிட்டு, அது புள்ள செத்துடுச்சுன்னா அழாம எப்படி இருக்கும் என்று எதிர்கேள்வி கேட்டாள். ஐயோ, என்ன சொல்றீங்க? எப்படி செத்துச்சு? நேத்து நடுராத்திரியில தூக்கு போட்டு தொங்கிடுச்சு. காலையில தான் பார்த்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு இங்க எடுத்துட்டு வந்திருக்காங்க. எங்க ஒப்பரானே, ஏன் தூக்கு போட்டுக்கிச்சு? எல்லா பாடத்திலையும் ஃபெயிலாம். வாத்தியாருங்க நீ எல்லாம் குப்பை பொறுக்க கூட லாய்க்கு இல்லைன்னு திட்டிட்டாங்களாம். அதை தாங்க முடியாம பாவி மக இப்படி பண்ணியிருக்கு. லெட்டர் எழுதி வச்சிருந்துச்சு. அப்ப நாத்தாவ நினைக்கலையே. ஹம், இவ என்ன கதறு கதறினாலும் போன உசுறு வருமா? பெருமூச்சு விட்டபடி அவள் நகர்ந்தாள். எல்லாவற்றையும் கேட்ட மருதாயி கல் மாதிரி உட்கார்ந்திருந்தாள். இதுக்கு முன்னாடி நம்ம பிரச்சனை பரவாயில்லைங்க. அந்த ஆள் சற்று மனம் தேறி இருந்தான். என்ன தாயி, எதுவும் சொல்ல மாட்டேங்கிற? ஆமா, உன் பொண்ணு ஏன் கிணத்துல விழுந்துடுச்சு? கண்ணம்மா ஏன் அப்படி பண்ணான்னு எனக்கு தெரியாதுப்பா. ஆனா அவ இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் சாக முடிவெடுக்கிற ஆள் இல்ல. அவ தைரியசாலி. மருதாயி ஒருவித நம்பிக்கையான குரலில் சொன்னாள். கேட்கலையா? ம்ஹும். நல்லா போய் அவ வீட்டுக்கு வந்ததும் தான் தெரிஞ்சுக்கணும். அதுவும் நான் கேட்க போறதில்ல, அவளா சொல்லணும் என்று வைராகியமாக சொன்னாள். அந்த ஆள் மேற்கொண்டு வாய் திறக்கவில்லை. ஒரு வாரம் ஓடியது. மருதாயி கண்ணம்மாவை வீட்டுக்கு அழைத்து வந்தாள். இடது காலில் பயங்கர அடி என்பதால் கட்டு போடப்பட்டிருந்தது.
கண்ணம்மா ஒன்றுக்கும் இரண்டுக்கும் போகக்கூட மருதாயியை நம்பியிருக்க வேண்டியதாகி விட்டது. ஒவ்வொரு முறையும் மருதாயியை அழைத்து செல்லும் போது ஆறுதல் சொல்லுவாள். கண்ணம்மா, இதெல்லாம் என்ன பெரிய கட்டு? உங்க அப்பன் ஒரு தடவை சக்கரத்துல காலை வச்சுட்டான். காலே பாதி வெட்டிடுச்சு. ஆப்ரேஷன் பண்ணி ஒட்ட வச்சாங்க. அப்புறம் அந்த காலை வச்சுட்டு எத்தனை நட நடந்து வேலை பார்த்தான் தெரியுமா? நீ மனசு விட்டுடாத, நான் இருக்கேன். உன்னைய பழையபடி ஆக்குறது என் பொறுப்பு. கண்ணம்மா மருதாயியையே ஆழமாக பார்ப்பாள். மருதாயி ஒரு தடவை சந்தைக்கு போயிருந்த போது யதார்த்தமாய் அன்று அரசு ஆஸ்பத்திரியில் பார்த்த அந்த ஆளை மறுபடியும் பார்த்தாள். அவனும் இவளை அடையாளம் கண்டு கொண்டு ஓடி வந்தான். தாயி, உன் மக எப்படி இருக்கா? தேறிட்டே இருக்கா. அதை விடுங்க, உங்க மக? மருதாயி கண்களில் பயத்துடன் விசாரித்தாள். பொழைச்சுட்டா. அப்பாடா! மருதாயி கண்களை மூடி திறந்தாள். தாயி, அப்புறம் என்னப்பா இழுக்கறீங்க? இல்ல, உங்க புள்ள ஏன் தற்கொலை பண்ணிக்கிடுச்சுன்னு தெரிஞ்சுதா? மருதாயி உதட்டை பிதுக்கினாள். ம்ஹும், அது எதுவும் சொல்லலப்பா. அந்த ஆளின் முகத்தில் ஏமாற்றம். கண்டிப்பா தெரிஞ்சுதுன்னா உன்னை எப்ப பார்த்தாலும் சொல்றேன்பா. மருதாயி சொல்லிவிட்டு தன் காய்கறி கூடையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டாள். வழிநெடுகிலும் அதே கேள்வி அவள் மனதை அரித்தது. இந்த பெண் வாய் திறக்க மாட்டேங்கிறா. சரி, பேசாம நாமளே கேட்டுடலாமா? சீச்சி, என்ன அவசரம்? என்னைக்கா இருந்தாலும் உண்மை வெளியே வராமலா போயிடும். மருதாயி, முந்திரி கொட்டை மாதிரி எல்லாத்துக்கும் அவசரப்படாத. மருதாயி தனக்குத்தானே பேசிக்கொண்டாள். மண் அடுப்பில் சுண்டைக்காய் குழம்பு வெந்து கொண்டிருந்தது. மருதாயி கரண்டியால் குழம்பை கிண்டி கொண்டிருந்த நேரம் கண்ணம்மா மெல்ல ஊர்ந்து வந்து மருதாயியின் தோள் மீது கை வைத்தாள். அம்மா, தங்கம், என்ன சாமி? நீ கேட்க மாட்டியாமா? ஏது? ஏன் குதிச்சேன்னு? கண்களில் தண்ணீர் தவளையின் நாக்கு போல வெளியே வர, கண்ணம்மா, உன் உசுறு உனக்குதான சொந்தம் என்று கேட்டாள். அது நீங்க தந்த பிச்சை தானம்மா, அதை அப்படி அலட்சியமா விட்டுடுவேன்னு நினைக்கிறியா? இல்ல தங்கம், இல்ல தங்கம், நீ கிணத்துல குதிச்சுட்டேன்னு தோப்பாளுங்க வந்து சொன்னப்போ கூட நான் நம்பல. என் மகளா தற்கொலை பண்ணுவான்னு தான் நினைச்சேன். மருதாயி அப்படி சொன்னதும் கண்ணம்மா அவளை அப்படியே கட்டி கொண்டாள். கண்ணம்மா, இப்ப கேக்குறேன், உண்மைய சொல்லு, ஏன் அப்படி செஞ்ச? உனக்காக தாம்மா. எனக்காகவா? ம், என் உடம்புல இருக்க வியாதியை பத்தி நீ மறைச்சு வச்சிருந்தது எனக்கு தெரிஞ்சு போச்சுமா. என் மூளையில இருக்க கட்டி எடுக்க ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டருங்க உன்கிட்ட சொன்னாங்க தானே? நீ என்னை காப்பாத்துறதுக்கு உன் உடம்புல இருக்க உறுப்பெல்லாம் தானம் பண்ண கையெழுத்து போட்டு தந்ததானே? மருதாயியின் கண்கள் குளமாகின. நீ செத்து என்னை காப்பாத்துறதுக்கு நானே செத்துடலாம்னு நினைச்சேன். அதனால தான் அப்படி முடிவு எடுத்தேன். நான் உயிரோடு இல்லைன்னா நீ எந்த தானமும் பண்ண மாட்டதானே? கண்ணம்மா கதறி அழுதாள். கண்ணம்மா, எனக்கு தெரியும் என் புள்ள கோழை இல்லைன்னு. நீ நூறு வருஷம் வாழணும். நான் உன்னை எப்படியாச்சும் காப்பாத்துவேன், ஏன் உசுர விடாம. போதுமா? போதுமா?
முற்றும். இது மாதிரி இதயம் தொடும் இதமான கதைகளை கேட்க மறக்காம எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.